இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பார்ட் ஒன்று வந்து நம்ம நேற்றே ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து பார்ட் டூங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ் இருக்காங்களே, தமிழ் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, எனக்கு வந்து தம்பி பாப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னென்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஆதி பாரதி வந்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஆதி, நீங்கள் தானே வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தேவையில்லைன்னு சொன்னேன், அதுக்காக வந்து ஒரு குழந்தை உருவான பிறகு அதை போய் அழிக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். நான் வந்து குழந்தை வந்து உருவாகிறதுக்கு முன்னாடி தான் சொன்னேன் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, தமிழ் அப்படி தான் பண்ணான், நீங்கள் ஒரு டைம் ப்ரெஷர் கொடுத்தீங்க, ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுத்தீங்க, அதனால தான் என்னால் இப்படி பண்ண முடிஞ்சிச்சு. நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா, புடவை கட்டி உங்ககிட்ட வந்து இந்த உண்மையை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நைட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் தமிழ் வந்து அப்படி பேசினா, நீங்களும் இப்படி பேசுனீங்க, நான் என்ன பண்ண முடியும், அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன முடிவு எடுத்தாலும் நீங்கள் பேசுனது வந்து ரொம்ப தப்பு, சரியா? எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து சுத்தமாக பிடிக்கலை, அதனால் வந்து உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கலை, தயவுசெய்து அமைதியாக இருங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து தமிழ் வந்து வராங்க. அப்பா என்னப்பா, எதுக்குப்பா அம்மா கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை தமிழ், அம்மாவுக்கு வந்து பூ வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து டெய்லி பூ வைக்கலாம்னு நினச்சிட்டு பூ வச்சுக்கிட்டு இருந்தேன் முன்னாடி, அதை வந்து கடவுள் வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன்ல அதை பார்த்துட்டு அவர் வந்து பறிச்சிட்டாரு பூவை. அதுக்கடுத்து வந்து கொஞ்ச நாள் பூ வைக்காமே இருந்தேன். அதுக்கடுத்து பாவம்னு நினச்சிட்டு திருப்பி இன்னொருத்தர் கையில் அந்த பூவை கொடுத்துட்டு வைக்கிங்க வைக்க சொல்லி கொடுத்துருந்தாரு. அதுவும் கொஞ்ச நாள் தான் நிலச்சிச்சு. திருப்பியும் வந்து அந்த பூவை வந்து பறிச்சிட்டாரு. திருப்பி வந்து என்ன நினச்சாருன்னு தெரில, சரி பாவம் நினச்சிட்டு திருப்பி சேர்த்து வச்சார். என் வாழ்க்கையை பார்த்தியா, நான் சந்தோஷமாக இருந்தாலே வந்து அந்த கடவுளுக்கே பிடிக்கலை, மனுஷங்களுக்கு எங்கே பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரொம்ப பாவமாக பேசிட்டு நம்ம பாரதி வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி மாசமாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்து வாமிட் வந்துடுது. அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓடி வராங்க நம்ம ஆதி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தடவியெல்லாம் கொடுத்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே பின்னாடி தமிழ் வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்க, என்னம்மா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை தமிழ், நான் வந்து சாப்பிட்டது வந்து எனக்கு ஒத்துக்கறலை, அதனால தான் வந்து நான் வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பா ஆதி வந்து சொல்கிறாங்க, தமிழ் போய் ஆண்டாளத்தை வீட்டில் வந்து போய் எலுமிச்சம்பழம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி உங்கள் விருப்பப்படியே வந்து நீங்கள் கலைக்கன்னா கலைச்சிருங்க, எனக்காகலாம் நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கலைக்க நினச்சா நான் வந்து அப்பயே கலைச்சிருப்பேன், நான் வந்து கலைக்க கலைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த முடிவு எடுத்தேன் சரியா, அதனால் தேவையில்லாமல் வந்து திருப்பி என் மைண்டை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்கள் மைண்டை மாற்றேன்னா நீங்கள் தான் வந்து கலைக்கணும்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறது, அதனால தான் நானும் கலைக்கன்னா கலைஞன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் வந்து அவனை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் வந்து இனிமேல் கலைக்கிறத பற்றியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க தமிழ் வந்து லெமன் வாங்கிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனேயும் அம்மா எதுக்குமா வாந்தி எடுத்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை தமிழ் ஏதோ சே சேராது சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா பொய் சொல்லாதம்மா, நீ எதுக்கு வாந்தி எடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்கிட்ட வந்து ஆண்டாளத்தை வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொன்னா என்னடி சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. இல்லை நீ வந்து மாசமாக இருக்க, தம்பி பாப்பா வரப்போகுதுன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன இதெல்லாம் யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஆண்டாளத்தை நேற்றே என்கிட்ட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தம்பி பாப்பாவை நான் தான் பார்த்துக்கணும்னு வேறு சொன்னாங்க. அம்மா எனக்கு தம்பி பாப்பா வேணுமா, எனக்கு வந்து அப்பா பக்கத்தில் மட்டும் தம்பி பாப்பா படுக்கக்கூடாது, அப்பா பக்கத்தில் நான் மட்டும்தான் படுப்பேன், எனக்கு அது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks D, இந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு ரெண்டு மூணு நாளாக வந்து நான் தூக்கம் இல்லாமல் இருந்தேன், இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நீ புரிஞ்சுக்கிட்டேயே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழ் வந்து ஆதிக்கிட்டே போகிறாங்க. அவங்கக்கிட்ட போய் அப்பா அப்பா அம்மா வந்து மாசமாக இருக்காங்க, எனக்கு வந்து தம்பி பாப்பா வரப்போகுது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, தமிழ் உனக்கு எப்படி தெரியும், இதை யார் உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே என்கிட்ட வந்து ஆண்டாளத்தை தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கேட்டவொடனே ஆமாப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? பிறகு அந்த பொம்மையெல்லாம் தூக்கி போட்டு அங்கிட்டு இங்கிட்டு வந்து கோவப்பட்டுக்கிட்டே அலைஞ்சிங்களே, அப்புறம் அதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா எனக்கு வந்து உங்கள் பக்கத்தில் படுக்கணும் அதுதான் ஒன்று, ஆனால் தம்பி பாப்பா வந்தால் நீங்கள் வந்து அவங்க கூட படுத்துட்டீங்களோ எனக்கு வந்து பயம், அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அதெல்லாம் கிடையாது, எனக்கு எப்பயுமே நீ தான் ஃபஸ்ட்டு பொண்ணு, அதுக்கடுத்து தான் தம்பி பாப்பா, உன் கூட தான் எப்பயுமே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நான் வந்து தம்பி பாப்பா பிறந்த பிறகு என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் எதுவும் சேர்த்துட மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லைப்பா என் ஃப்ரெண்டு அப்படி தான் வந்து தம்பி பாப்பா பிறந்தோடனே அவங்க அப்பா கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அப்பாவும் ஆதி அப்பாவும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி கேட்கவுடனே இல்லைப்பா எனக்கு என் ஆதி அப்பா ரொம்ப பிடிக்கும், எனக்காக தான் என் ஆதி அப்பா இருக்காருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியுதுல, அப்போ எப்படி நான் வந்து உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன், அதெல்லாம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம ஆண்டாளை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. ரொம்ப thanks D, உன்னால் தாண்டி வந்து தமிழ் வந்து மனசு மாறி இருக்கா, அவள் மட்டும் மனசு மாறலைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவளை எப்படி மனசு மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் வந்து அழகர் செஞ்ச மந்திரம் தான், நான் ஏதாவது கோவமாக இருந்தால் என்கிட்ட வந்து ஏதாவது ஜாலியாக பேசி அப்படியே மண்டையை கழுவி மனசை மாற்றிடுவாண்டி, அவன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் இப்போ வந்து தமிழ்கிட்ட சொன்னேன், ஆனால் தமிழ் அதையே புரிஞ்சுக்கிட்டு அவளும் மனசை மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த பக்கம் வந்து தர்மலிங்கம் நின்று நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன ஆண்டாள் இப்படி பண்ணிட்டாளே, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவங்களாக கூப்பிட்டு பேசி இவங்கள பிரிச்சிடலான்னு பார்த்தா கடைசியில் ஆண்டாள் ஒன்று சேர்த்து வைக்கிறாளே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து மீசையை முறுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.